ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சமையலறையில் இன்றைய லஞ்ச் மெனு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட வடித்த சாதம், ஏர் ஃப்ரையரில் செஞ்ச லெமன் கார்லிக் பெப்பர் சிக்கன். ஏற்கனவே இது வீடியோ போட்டிருக்கேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. முருங்கைக்காய் சாம்பார். முருங்கைக்காய் சாம்பாரோட சிக்கனை தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பருப்பு ரசம் நல்லா கமகமன்னு கல்யாண வீட்டு ரசம் போலவே இருக்கும். கெட்டி தயிர் குட்டி பையனுக்கு எடுத்தாச்சு. கூடவே இமாம் பசந்த் மாம்பழம், நல்லா பெரிய மாம்பழங்க. ஒன்று கட் பண்ணாவே நாலு பேர் சாப்பிட்லாம். தோல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்தா எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது இந்த மாம்பழம். இதுதாங்க இன்றைக்கி எங்களோட லஞ்ச் மெனு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.